Neyveli N L C India limited நிறுவனத்தின் சார்பில் இருபத்தி மூன்றாம் ஆண்டு புத்தக கண்காட்சி பத்து நாட்கள் நிறைவு. இந்த புத்தக கண்காட்சியில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு புத்தகங்களை வாங்கிச் சென்றுள்ளனர். கடலூர் மாவட்டம் நெய்வேலியில் என்எல்சி இந்தியா லிமிடெட் நிறுவனம் உள்ளது. இந்த நிறுவனத்தில் சார்பில் ஆண்டுதோறும் புத்தக கண்காட்சி நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு புத்தக கண்காட்சி வட்டம் பதினொன்னில் உள்ள லிக்னைட் ஹாலில் கடந்த ஐந்தாம் தேதி என்எல்சி சேர்மன் பிரசன்னா குமார் மோட்டுப்பள்ளி துவக்கி வைத்தார். சிறப்பு அழைப்பாளராக கடலூர் மாவட்ட ஆட்சியர் அருண் தம்புராஜ் கலந்து கொண்டார். இந்த புத்தக கண்காட்சியில் சிறந்த நூத்தி முப்பத்தி ஐந்து பதிப்பகங்கள் கலந்து கொண்டு விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. இந்த புத்தக கண்காட்சியில் அனைத்து வகையான புத்தகங்கள் வைக்கப்பட்டுள்ளன. இந்த புத்தக கண்காட்சி கலந்து கொள்வதற்காக நெய்வேலி அதன் சுற்றுவட்டார கிராமப்புற பகுதியிலிருந்து தினமும் பள்ளி மாணவர்கள், சிறியவர்கள், பெரியவர்கள், கல்லூரி மாணவர்கள் என லட்சக்கணக்கானோர் தினமும் அந்த புத்தக கண்காட்சியில் சென்று அவர்களுக்கு தேவையான புத்தகங்களை வாங்கிச் சென்றனர். இன்று கடைசி நாள் என்பதால் புத்தக கண்காட்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பள்ளி குழந்தைகளுக்கான நுழைவுக் கட்டணம் முற்றிலும் இலவசம்.